அனைவருக்கும் வணக்கம். Welcome to Creators Academy. நான் உங்கள் கீர்த்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் திருக்குறள். திருக்குறளில் அறம் வலியுறுத்தல் அதிகாரம் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். இது ஸ்கூல் புக்ஸில் இருக்குது. பட் ஆனால் பத்து திருக்குறள் கொடுத்துருக்காங்களே தவிர இதனுக்கு பொருள் வந்து நம்மளுக்கு கொடுக்கல. இதன் பொருள் வந்துட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். நான் பா நான் சொல்ல சொல்ல நீங்களும் மைண்டில் அப்படியே ஏற்றிட்டே வந்தீங்க அப்படின்னா திருக்குறள்லேருந்து நம்ம ஃபுல் மார்க் கெயின் பண்ணிக்கலாம். இது ரிலேட்டடாக நம்ம ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இருபது நாளில் இருபது அதிகாரத்துக்கு நம்ம வீடியோ போட இருக்கோம். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருபது அதிகா இருபது அதிகாரத்திற்கான வீடியோஸ் வந்துட்டு தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை வந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து சும்மா ஒரு தடவை கோ த்ரூ பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறப்ப நீங்கள் ஃபுல்லாக வந்துட்டு படிச்சுக்கலாம். அப்படி படிக்கிறனால உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ப்ளஸ் திருக்குறளுக்கு வந்துட்டு தனியாக நீங்கள் டைம் எடுத்து படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. இதன் பொருள், அறமானது செல்வமும் உயர்வும் தரும். ஆதலின் அறத்தை காட்டிலும் வாழ்விற்கு நன்மை தருவது வேறில்லை. முதல் திருக்குறளோட விளக்கம் என்ன அப்படின்னா, அறமானது செல்வமும் உயர்வும் தரும், ஆதலின் அறத்தை காட்டிலும் வாழ்விற்கு நன்மை தருவது வேறில்லை அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது திருக்குறள், அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டாவது திருக்குறளான விளக்கம், அறம் செய்வதை விட ஒருவனுக்கு மேலான நன்மை தருவது வேறில்லை, அவற்றை மறந்தொழுகுவதை விட தீயது வேறில்லை. ஓகேங்களா? அதாவது ரெண்டாவது திருக்குறளோட விளக்கம் என்ன அப்படின்னா, அறம் செய்வதை விட ஒருவனுக்கு மேலான நன்மை தருவது வேறில்லை, அவற்றை மறந்தொழுகுவதை விட தீயது வேறில்லை அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது திருக்குறள் நம்ம போயிடலாம். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல் அப்படின்றாங்க. இதன் பொருள், ஒருவன் தன்னால் இயன்ற வரையில் இயன்ற நெறியில் இடைவிடாது அறச்செயலை செய்ய வேண்டும். ஒருவன் தன்னால் இயன்ற வரையில் இயன்ற நெறியில் இடைவிடாது அறச்செயலை செய்ய வேண்டும். நாலாவது திருக்குறள் படிச்சிடலாமா?
மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நேர பிற. நாலாவது திருக்குறளோட பொருள், உள்ளத்தில் குற்றமற்றவனாக இருப்பதே அறமாகும். என்ன சொல்றாங்க? உள்ளத்தில் குற்றமற்றவனாக இருப்பதே அறமாகும். மற்றவையெல்லாம் வெளிப்பகட்டு தன்மையாகும். ஓகேங்களா? ஐந்தாவது திருக்குறள், அழுக்காறு அவ்வா வெகுளி இன்னாசொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அவ்வா வெகுளி இன்னாசொல் நான்கும் இழுக்காறு இயன்றது அறம் அப்படின்னு சொல்றாங்க. பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல். அவங்க சொல்ற இன்னா சொல் என்ன? பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய நான்கையும் தவிர்த்து வாழ்வதே அறம் அப்படின்னு சொல்றாங்க. ஆறாவது திருக்குறள், அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. ஒருவன் அறத்தை இறக்கும் காலத்தில் செய்து கொள் கொள்வோம் என்றில்லாமல் இடைவிடாது செய்ய வேண்டும். அவ்வறம் அவன் இறப்பின் போது உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏழாவது திருக்குறள், அறத்தாறு இது என வேண்டா சிவைகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. நல்லறத்தின் பயன் இதுவென்று கூற வேண்டியதில்லை. அது பல்லக்கில் அமர்ந்து செல்பவனுக்கும் அதை சுமப்பவனுக்கும் உள்ள வேற்றுமையே ஆகும். இதனோட பொருள் வந்து நான் மறுபடியும் சொல்றேன். ஏழாவது திருக்குறளோட பொருள் மறுபடியும் சொல்றேன். நல்லறத்தின் பயன் இதுவென்று கூற வேண்டியதில்லை. அது பல்லக்கில் அமர்ந்து செல்பவனுக்கும் அதை சுமப்பவனுக்கும் உள்ள வேற்றுமையே ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எட்டாவது திருக்குறள், வீழ்நாள் பட அமை நன்று ஆற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வலிமை வழியடைக்கும் கல். மறுபடியும் படிக்கிறேன். வீழ்நாள் பட அமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். இந்த எட்டாவது திருக்குறளான பொருள் வந்து சொல்றேன். ஒருவன் நாள்தோறும் தவறாமல் அறம் செய்வானா செய்வானானால் அது அவன் மறுபிறவி வரும் வழியை அடைப்பதற்குரிய கல் ஆகும். இப்போ ஒன்பதாவது திருக்குறள் பார்க்கலாம். அறத்தான் வருவதே இன்பம் மற்று எல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம் மற்று எல்லாம் புறத்தே புறத்த புகழும் இல. ஒன்பதாவது திருக்குறளின் பொருள், நல்லறத்தில் பொருந்தி வாழ்வதால் வருவதே இன்பமாகும். மற்றவையெல்லாம் இன்பமாக தோன்றினாலும் துன்பமும் பழிச்சொல்லும் தரும்.
பத்தாவது திருக்குறள், செயற்பாலது ஓரும் அறனே ஒருவருக்கு உயர்பாலது ஓரும் பழி. பத்தாவது திருக்குறளோட பொருள், ஒருவன் செய்ய வேண்டிய அறச்செயல் செய்யாமல் தவிர்க்க வேண்டியது ப பழிச்செயல். இதன் பொருள் மறுபடியும் சொல்றேன், லாஸ்ட் திருக்குறளோட பொருள், ஒருவன் செய்ய வேண்டியது அறச்செயல் செய்யாமல் தவிர்க்க வேண்டியது என்ன? பழிச்செயல். ஸோ நம்ம வந்துட்டு அறன் வலியுறுத்தலில் வந்து திருக்குறளில் வந்து ரெண்டே ரெண்டு திருக்குறளுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு புக்ஸில் எக்ஸ்பிளனேஷன் இருக்குது, அதாவது பொருள் கொடுத்துருக்காங்க. மற்ற திருக்குறள் இந்த பத்து திருக்குறளும் பின்னாடி நம்மளுக்கு அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதுக்கான பொருள் நம்மளுக்கு வந்து நம்ம தான் தேடி படிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ இந்த பத்து திருக்குறளுக்கும் நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன். அதை நீங்கள் ஒரு தடவை டூ எக்ஸில் வச்சு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா மைண்டில் ஸ்டோர் ஆயிரும். நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் வந்துட்டு இதை தேடி வந்து இது ஸ்கூல் புக்ஸில் இருக்க ரெண்டு திருக்குறள், சில இதில் வந்து ஊக்கமுடியில் ரெண்டே ரெண்டு எக்ஸ்ப்ளனேஷன், அதாவது இப்போ பொருளோட கொடுத்துருக்கிறது ரெண்டு திருக்குறள் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஈகையில் ரெண்டு திருக்குறள் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் போதும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பின்னாடி வந்துட்டு பத்து பத்து திருக்குறளாக நம்மளுக்கு அறன் வலியுறுத்தல், ஈகை, அங்கே கொடுத்துருக்க சின்ன சின்ன டாபிக்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, அதோட ஃபுல் ஃபுல் திருக்குறளும் பத்து திருக்குறளும் பின்னாடி நம்மளுக்கு அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு நம்ம தான் பொருள் தேடி கண்டிப்பாக நம்ம படிச்சே ஆகணும். ஏன்னா வந்துட்டு இருபது திரு இருபது அதிகாரங்கள் மட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. ஸோ நம்ம ஒரு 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 அதிகாரத்துக்கு பத்து திருக்குறள்னா நம்ம பத்து திருக்குறள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். நம்ம அதை விட்டுட்டு இல்லை எனக்கு ரெண்டு திருக்குறள் தான் வந்துட்டு புக்ஸில் கொடுத்துருக்காங்க, பத்து திருக்குறளுக்கு வந்து பொருள் இல்லை, நான் எப்படி படிப்பேன் அப்படின்னு நம்ம ஸ்கிப் பண்ணக்கூடாது. திருக்குறள் டாபிக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். டிஎன்பிஎஸ்சி சிலபஸை பொறுத்த வரைக்கும் திருக்குறள் இல்லாமல் கொஷின்ஸ் எதுலேயுமே இருக்காது. திருக்குறள் ஸ்கூல் புக்ஸில் மட்டும் ஸ்கூல் அதாவது ஸ்கூல் புக்ஸில் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்துட்டு யூனிட் எயிட்டில் யூனிட் எயிட்டு அதுலேயும் வந்துட்டு கவர் ஆகுது. அதாவது யூனிட் ஒன்று தமிழில் மட்டும் இல்லாமல் யூனிட் எயிட்லேயும் நம்மளுக்கு கவர் ஆகுது. ஸோ வந்துட்டு திருக்குறள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து டெய்லியும் ஒரு அதிகாரமும் இரண்டு அதிகாரமும் இல்லை பத்து ஒரு அதிகாரம்னா பத்து பத்து திருக்குறளாக படித்தாலும் சரி, இல்லை நான் காலையில் ஈவினிங் சும்மா ரிவிஷன் பண்ணுறேன் அப்படின்னா பத்து பத்து திருக்குறளாக இரு ஒரு நாளைக்கு இருபது திருக்குறள் நீங்கள் படித்தாலும் சரி, இருபது திருக்குறள் அப்படி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா டென் டேஸில் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். இல்லை நான் டெய்லியும் பத்து பத்து திருக்குறள் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் டுவெண்ட்டி டேஸில் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you all.